நாட்டைக் காப்போம் கூட்டமைப்பு சார்பில் காந்தி நினைவு நாளான இன்று அவரது சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு வீர வணக்கங்களை செலுத்தியிருக்கிறார்கள். பல்வேறு உரை வீச்சுகளையும் இந்த கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் பல அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு நினைவேந்தல் நிகழ்வில் மரியாதை செய்து வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறார்கள். அந்த காணொளி காட்சிகளை நாம் பார்ப்போம்.
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
மகாத்மா காந்தியை நினைவில் வைப்போம்,
மகாத்மா காந்தியை நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
மதவெறி வாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி வாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
மதவெறியால் மகாத்மா,
மதவெறியால் மகாத்மா
மண்ணில் சாய்ந்த நாளில்,
மண்ணில் சாய்ந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
மத வெறி மாய்த்திடுவோம்,
மத வெறி மாய்த்திடுவோம்,
மனித நேயம் காத்திடுவோம்,
மனித நேயம் காத்திடுவோம்.
மத வெறி மாய்த்திடுவோம்,
மத வெறி மாய்த்திடுவோம்,
மனித நேயம் காத்திடுவோம்,
மனித நேயம் காத்திடுவோம்.
தேசப்பிதா மகாத்மா,
தேசப்பிதா மகாத்மா
வெறுப்பு அரசியலால்,
வெறுப்பு அரசியலால்
வீழ்ந்த நாளில், வீழ்ந்த நாளில்,
வீழ்ந்த நாளில், வீழ்ந்த நாளில்,
வீழ்ந்த நாளில், வீழ்ந்த நாளில்,
வீழ்ந்த நாளில், வீழ்ந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்
சதி செயலை முறியடிப்போம்,
சதி செயலை முறியடிப்போம்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும்
சதி செயலை முறியடிப்போம்,
சதி செயலை முறியடிப்போம்.
மதவெறி வாய்த்த மகாத்மா காந்தியை,
மதவெறி வாய்த்த மகாத்மா காந்தியை
நினைவில் கொள்வோம், நினைவில் கொள்வோம்,
நினைவில் கொள்வோம், நினைவில் கொள்வோம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
மதவெறி மாய்த்த மகாத்மா காந்தியை
மகாத்மா காந்தியை
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்,
நினைவில் வைப்போம், நினைவில் வைப்போம்.
நாடு காக்க நம்மை காக்க,
நாடு காக்க நம்மை காக்க,
நாடு காக்க நம்மை காக்க,
நாடு காக்க நம்மை காக்க.
அண்ணல் காந்தி அகிம்சை வழியில்,
அண்ணல் காந்தி அகிம்சை வழியில்,
அண்ணல் காந்தி அகிம்சை வழியில்,
அண்ணல் காந்தி அகிம்சை வழியில்
வெறுப்பு அரசியலை வேரோடு சாய்ப்போம்,
வெறுப்பு அரசியலை வேரோடு சாய்ப்போம்,
வெறுப்பு அரசியலை வேரோடு சாய்ப்போம்.
வெறுப்பு அரசியலை வேரோடு சாய்ப்போம்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
அண்ணல் காந்தி புகழ் வாழியவே.
அண்ணல் காந்தி புகழ் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
அண்ணல் காந்தி புகழ் வாழியவே.
அண்ணல் காந்தி புகழ் வாழியவே.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
படுகொலை செய்யப்பட்ட.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
RSS பயங்கரவாதி.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்ட.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
காந்தி மகானுக்கு வீர வணக்கம்.
நாட்டை காப்போம், நாட்டை காப்போம்.
நாட்டை காப்போம், நாட்டை காப்போம்.
நாட்டை காப்போம், நாட்டை காப்போம்.
நாட்டை காப்போம், நாட்டை காப்போம்.
இந்திய அரசியலை நாட்டை காப்போம்.
இந்திய அரசியல் நாட்டை காப்போம்.
இந்திய அரசியலை நாட்டை காப்போம்.
இந்திய அரசியல் நாட்டை காப்போம்.
மதவெறி மாய்ப்போம், மதவெறி மாய்ப்போம்.
மதவெறி மாய்ப்போம், மதவெறி மாய்ப்போம்.
RSS இன் மதவெறியை.
RSS இன் மதவெறியை.
RSS இன் மதவெறியை.
RSS இன் மதவெறியை.
மாய்த்து காட்டுவோம், மாய்த்து காட்டுவோம்.
மாய்த்து காட்டுவோம், மாய்த்து காட்டுவோம்.
மாய்த்து காட்டுவோம், மாய்த்து காட்டுவோம்.
மாய்த்து காட்டுவோம், மாய்த்து காட்டுவோம்.
ஜனநாயக படுகொலையை.
ஜனநாயக படுகொலையை.
ஜனநாயக படுகொலையை.
ஜனநாயக படுகொலையை.
தொடர்ந்து செய்து வரும்.
தொடர்ந்து செய்து வரும்.
RSS ஐ முறியடிப்போம்.
RSS ஐ முறியடிப்போம்.
RSS ஐ முறியடிப்போம்.
RSS ஐ முறியடிப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காந்தியார் வாழ்கவே.
காந்தியார் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.